வணக்கம், வணக்கம், வணக்கம். Mayavaram Manvasanai YouTube சேனலுக்காக இந்த பதிவு. நான் இருக்கிற ஊர் வந்து மதுரை திருமங்கலம் பாண்டிச்சாமி கோயிலுக்கு பக்கத்துல திருமங்கலங்கிற ஊர்ல இறங்கி அங்கிருந்து சேடப்பட்டி முத்தையா முன்னாள் அமைச்சர் அவர் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி மீனாட்சிபுரம் என்ற ஊரு. இந்த ஊர் தான் நடிகர் காமெடியன் திரு பரம்பரை பணக்காரர் ஒரு சாதாரண கண்ணாடி கடையில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு காமெடியனுக்கு நடிப்பதற்கு ராஜகிரண் சார் அவர்கள் மூலமாக அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு விலாசத்தை தேடி அந்த விலாசத்துக்கு கடிதம் போட்டு அந்த கடிதத்தின் மூலம் ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் நடிக்க வைப்பதற்கு திண்டுக்கல் பித்தளைப்பட்டிக்கு வர வைத்தது ராஜ்கிரண் சார் அவர்களின் தம்பியாகிய திரு சீனு சாகில் அமித் அவர்களும், அண்ணன் சம்சுதீன் அவர்களும், அண்ணன் பன்னீர் அவர்களும், அண்ணன் காசிதேவன் அவர்களும், அண்ணன் பழனிசாமி அவர்களும், அண்ணன் வேலுச்சாமி அவர்களும் காரணமாக இருந்தார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வைகை புயலின் தாயார் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து சில பதிவுகளை முழுமையாக சொல்ல ஆசைப்படுகிறேன். கடந்த காலங்களில் டாக்டர் சுப்பராயன் நகரிலே ஆபீஸ் பாயாக நான் பணியாற்றும் போது அண்ணன் ஜெயராஜ் துரைராஜ் அவர்கள் அரிசி பருப்பு வாங்கி தந்து நான் சமையல் செய்வேன். அங்கே சரியாக உணவு நேரத்தில் புல்லட் ராமு அவர்கள் கூட வைகை புயல் வந்து சிரிப்பு காட்டி நடித்துவிட்டு ஓசியிலே உணவு தின்று என் பசியை அறியாமல் சென்றவர்தான் இந்த வைகை புயல். அதன் பிறகு ராஜகிரண் சார் ஆபீஸ் படியிலே படுத்து தூங்கிவிட்டு வாய்ப்பு கேட்டு அலைந்தவர்தான் இந்த வைகை புயல். எனக்கு 5 ரூபாய் சம்பளம். அந்த சம்பளத்திலே 2 ரூபாய் வைகை புயலுக்கு கொடுத்து அன்று அந்த கோவிந்து வாட்ச்மேன் வீட்டிலே அரவணைப்பிலே வாழ்ந்தவர்தான். அவர்களை இப்போது கண்ணுக்கு தெரியாது, யார் என்று புரியாது. அதே போன்று சைக்கிளிலே அழைத்து சென்று ராவுத்தர் பிலிம்ஸிலே வாய்ப்பு வாங்கி கொடுத்து சக்கரதேவன் திரைப்படத்திற்கு எமரால்டு ராஜிலே ஒரே ரூமிலே 2 பேர் தங்க முடியாமல் முருகேச அண்ணனும் இவரும் மஞ்சள் பையை வைத்துக்கொண்டு அலைந்தார்கள். 3 நாள் ஷூட்டிங் முடிந்து அவரை வீட்டுக்கு அனுப்ப சொன்னார்கள். ஆனால் அண்ணன் கேப்டன் அவர்களிடம் அழைத்துச் சென்று கை கால் அமுக்கிவிடச் சொல்லி மசாஜ் செய்த சொல்லி மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வாங்கி தந்த இந்த அப்துல்லாவை அவருக்கு தெரியாது.
ஏனென்றால் இதோ பார்க்கிறீர்களே, இந்த வேலுச்சாமி சார் வீடு இல்லை என்றால் இந்த வைகை புயல் வந்திருக்க முடியாது. நஞ்சு உள்ள பாம்பை வளர்த்து விட்டவர் அண்ணன் வேலுச்சாமி அவர்களும் முருகேசன் அவர்களும் சிங்கமுத்து அவர்களும். இத்தனை கோடிக்கு பணக்காரனாக இருக்கிறார் என்றால் அவர்கள் வாங்கி வைத்த சொத்துதான். அதையெல்லாம் மறந்துவிட்டு பாத்ரூமிலே தள்ளிவிட்டு முருகேசனன் இறப்பதற்கு காரணமாக இருந்தார். கடன் தொல்லை காரணமாக ஆர் வேலுச்சாமி சார்கள் இறந்தார் என்று பொய் பிரச்சாரம் செய்து பல நேரங்களில் சொல்லியிருந்தார்கள். அதுவெல்லாம் உண்மையல்ல. இந்த வேலுச்சாமி சார் வீட்டிலே எத்தனையோ நாள் குடல் கறி நல்லி குழம்பு என்று வாய் ருசிக்க தின்றுவிட்டு, தங்கச்சி அண்ணா நீங்கள் தான் என்னை காப்பாத்தீர்கள் என்று கூட இருந்தவர்களை மதிக்க தெரியாத, கூட இருந்தவர்களுக்கு உதவி செய்யாத ஒரு மாபெரும் குற்றவாளி என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பரிதாபத்தோடு இந்த வைகை புயல் இதோ இந்த வீட்டிலே ஒவ்வொரு கல்லையும் சேர்த்து வீடு கட்டி வாழ நினைத்தவரை அழித்து விட்டாயே பாவியே. உன்னை நான் கேட்கிறேன், ஒரு நாள் உன் கூட நடிக்கும் சக நடிகர்களுக்கு உன்னால் உதவி செய்ய முடிந்ததா? உன்னால் எந்த ஒரு மனிதனாவது முன்னேறி இருக்கிறானா? ஆனால் அனைத்தையும் செய்து அனைவருக்கும் நன்மையை செய்த அண்ணன் வேலுச்சாமி அவர்களின் குடும்பம் நேரில் சந்தித்து இந்த பதிவை நான் செய்கிறேன். அவர்கள் நலமோடு இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் குடும்பத்தாரை பார்த்து நலம் விசாரித்து விட்டு இந்த பதிவை நான் பதிவு செய்துள்ளேன் நண்பர்களே. ஆனால் நன்மை செய்தவர்கள் இறப்பது கஷ்டமாக உள்ளது. உண்மை முகங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரவே இந்த பதிவு இன்னும் ஏராளம் இருக்கிறது. ராஜகிரண் சாரு டைரியில எழுதி வச்சிருந்த விலாசத்தை தேடி பிடிச்சி ஒரு காயலாங்கட்டில் போட்டிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து, டைரியை எடுத்துட்டு வந்து அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அவர் வந்து கடிதம் எழுதி வர வச்சது இந்த வேலுச்சாமி சார் அவர்கள் தான். அது ஏன் நான் இப்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வேலுச்சாமி சார் இறந்துட்டாரு, அதுக்கு காரணமானவன்
வடிவேலு தான். அதே போல முருகேசன் ஒரு மேனேஜரு, அவர் இறந்து போனதுக்கு காரணமானவன் வடிவேலு தான்.
இது போல நிறைய நன்மைகள்லாம் வடிவேலு செஞ்சதுனால தான் வடிவேலு இப்ப நடிக்கிற படங்கள்.
எதுவுமே ஓடாததுக்கு அவர் செய்த பாவம்தாங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நிறைய விஷயங்கள் திரைப்படத்துறையை பற்றி, திரைப்படங்களை பற்றி என்கிட்ட நிறைய ஒளிஞ்சு கிடக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நான் தெரியப்படுத்தணும். கஷ்டப்படுற காலத்துலலாம் இந்த மாதிரி கிராமங்களுக்கு வந்து என்னோட பிரச்சனைகளை ரிலீஃப் பண்ணிட்டு மக்களோட மக்களாக பல காட்சிகளை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். உங்களுக்காக தான் இந்த பதிவுங்கிறத நீங்களும் எனக்கு ஆதரவு தந்து, இதுவரையில் இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். சில பாடல்கள் எழுதி இசையமைச்சு பாடியிருக்கேன், சில பேர் பாட வச்சிருக்கேன், சில பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உறவுகளே. நான் என்ன உங்கள்கிட்ட காசு பணத்தையா கேட்குறேன், இல்லை வேற வேலை விட்டா கேட்குறேன்? எனக்கும் வயசாயிடுச்சு, 60 வயசாயிடுச்சு. எப்படியாவது இந்த யூடியூப் சேனல் மூலமா நான் எழுதி வச்சிருக்க பல பாடல்களை சிறந்த முறையில் எடிட் பண்ணி, சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து, சிறந்த முறையில் ரெக்கார்ட் பண்ணி போடணும்னு தான் முயற்சி செய்கிறேன். ஆனால் பொருளாதாரம் எனக்கு ரொம்ப சிரமம்.
இருக்கு. என் நண்பர்கள் அனைவருக்கும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறது, என் சேனலை கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ். என்னோட பாட்டுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். என் நண்பர்கள் அனைவருமே இந்த பாட்டை கொஞ்சம் கேளுங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பாடியிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இசையமைச்சிருக்கேன். எனது நண்பர் விடாமுயற்சியோட பல
பாடல்களை இசையமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே உங்களால ஷேர் செய்யப்பட்டு உங்களால அந்த பாடல் பிரபலமாகணுங்கிறது தான் என்னோட கனவு. தயவு செய்து உறவுகளே, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை. நன்றி, வணக்கம்.
ஏ பட்டாம்பூச்சி ஒன்ன நான் புடிச்சுக்கவா, பச்சை வண்ணம் கன்னத்துல தொடச்சுக்கவா.
பச்சை கிளி ஒன்னா பக்குவமா பாடம் சொல்லி கொடுக்கனா வச்சிக்கவா.
வைகை ஆற்று படித்துறையில் பாசி வழுக்கி நான் சறுக்க,
பசக்குன்னு தான் படம் பிடிப்பேன்.
ஏ வேண்டாம் மச்சான், அழகு மங்கிடு மச்சான், சொர்க்கத்தை காட்டுற மச்சான்.
பச்சை உடம்பு பளபளக்கும், பருவ நாத்து சிலித்து நிற்கும்.
செல்போனில் ஷேர்சாட்டா.
ஏ ஏ ஏ பேஸ்புக்கில் கணக்கு வைக்கிற ஒன்ன அழகில் அழகா கொல்லுற புள்ள.